Hi everyone. Kekiravai பிரதேசத்திலே கல்லஞ்சியாகம் எனும் சிறிய கிராமத்தில் வசிக்கும் நளீர் என்பவர் உங்கள் உதவியை நாடி நிற்கின்றார். தனது 10 வயது மகன் தலைசீமியா நோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவருடைய மருத்துவ செலவிற்காக உங்கள் உதவிகளை நாடி நிற்கின்றார். நளீர் நிஹ்மத் என்பவருக்கு விரைவிலே போன் மெரோ டிரான்ஸ்பிளான்ட் சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய தேவை காணப்படுகின்றது. இந்தியாவிலே இந்த சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த சத்திர சிகிச்சைக்காக 1 கோடியே 30 லட்சங்கள் தேவைப்படுகின்றது. இந்த 1 கோடியே 30 லட்சங்களை இந்த குடும்பத்தினால் திரட்ட முடியாத நிலையில் உங்கள் உதவிகளை நாடி நிற்கின்றனர். உங்களால் முடியுமான சிறிய உதவிகளாக இருந்தாலும் உங்களால் முடியுமான உதவிகளை வழங்குவதன் ஊடாக இந்த சிறுவனின் உயிரை காப்பாற்ற முடியும். இந்த சிறுவன் தொடர்பான அனைத்து தகவல்களும் டிஸ்கிரிப்ஷனிலே வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வங்கி இலக்கத்திற்கு உங்களால் முடியுமான உதவிகளை வழங்குவதன் ஊடாக இந்த சிறுவனின் உயிரை காப்பாற்ற முடியும். இனம், மதம், மொழி, பிரதேசம் கடந்தது மனிதநேயம். இந்த சிறுவனை காப்பாற்றுவதற்காக அனைவரும் ஒன்றுபடுவோம். எம்மால் முடியுமான சிறிய உதவிகளையாவது வழங்கி இந்த சிறுவனின் சத்திர சிகிச்சைக்கு உதவுவோம்.